தென்கிழக்கு பகுதி என்பது சுக்கிரனுக்குரிய பகுதி. இந்த தென்கிழக்கு பகுதியில பள்ளமோ கழிவுநீர் தொட்டியோ அசுத்தமான நீர்த்தேக்கமோ இருந்தால் அந்த சுக்கிரன் கேதுவோடு பாதித்திருப்பதாக அர்த்தம். அதே போன்று சமையலறை அப்படின்றது படுக்கை அறையை விட சிறியதாக இருக்கின்ற பட்சத்தில் கட்டாயமாக அங்க சுக்கிரன் கேது இணைவு ஏற்படும். இப்படிப்பட்ட வீட்டில் சுக்கிரன் வந்து வலுவில்லாது இருப்பதினால் அந்த சுக்கிர காரக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நாள் தேங்கி இருக்கிறது இருக்காது. அப்போ நமக்கு இந்த கேது என்பது அந்த சுக்கிரனை வந்து பாதிப்படைய செய்வதனால் நம்ம உடலோடு அந்த சுக்கிரனை வந்து பின்னி பிணைந்து வைத்து கொள்ள முடியாது என்பதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. அப்போ இந்த சுக்கிரன் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம தனிப்பட்ட ஜாதகத்திலையும் நல்லா இல்ல, நம்ம வீட்டிலையும் நல்லா இல்ல. அப்போ இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, முகூர்த்த நேரம் என்ற ஒரு விஷயத்திற்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. பொதுவா முகூர்த்தம் என்றால் பஞ்சபூதங்களும் சமமாக இயங்கக்கூடிய நேரத்தை தான் முகூர்த்த நேரம்னு சொல்லுவோம்.